உலகமெங்கிலும் வாழ Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். கடகராசி, அதுவும் பர்டிகுலராக இவங்களுக்கு ஆயில நட்சத்திரம் இருக்குது. அதே நேரத்தில் punarpoosam, poosam, ஆயில நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமே பலமாக சொல்கிறார். இருந்தாலும் இந்த நமக்கு இந்த இயரில் வந்து சனி மாறுற வரைக்கும், அதாவது 3ஆம் மாதம் சனி மாறினது பெரிய பலன் கிடைக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் நல்ல வழிகளை காட்டும். அதாவது கடைசியாக போகிறப்ப இந்த சனி இந்த 3 மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு வழிகளை காட்டும். ஒரு தொழிலோட ஸ்தானம், அதாவது ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, பேப்பர் சம்மந்தப்பட்டது, குரு சம்மந்தப்பட்டது, புரோகிதர், அவங்க புரோகிதமாக பண்ணக்கூடியவங்க அவங்க தொழிலும் சில வழிகளில் வந்து நிறைய வந்தாலும் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும், செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து இந்த share market, share investment, gold, தங்கம் இந்த மாதிரியா பண்ணுறது, கலைத்துறையில் இருக்கிறது, அதே உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்குது, இந்த மாதிரி தொழில். அதே மாதிரியா வீரியங்கள் குறையும். அதாவது வேலையில் ஒரு பெரிய பணிவோட வழியோடு செஞ்சு கொடுத்தாலும் ஒரு காரிய கஷ்டங்கள் கிடைக்காம இருக்கும், வலு இல்லாமல் போயிடும், ஒரு பேர் இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த பேர்லாம் ஆட்டோமேட்டிக்காக இப்போ படிப்படியாக இந்த 3 மாதத்தில் வரும். ஆனால் 3 மாதத்தில் அஷ்டம சனி போனாலும் ஒரு வேகம் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். 6ஆம் மாதம் வரைக்குமே இவங்க கொஞ்சம் பொறுக்கணும். 6ஆம் மாதத்துக்கு அப்புறமா படிப்படியாக 9ஆம் மாதம் பெரிய அளவில் இவங்க தொழில் வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கும். பின்பாதி யோகம். 9ஆம் மாதத்துலேருந்து 12ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் குறைவுகள் ஏற்பட்டாலும் இப்போ 6ஆம் மாதம் 9ஆம் மாதம் வரைக்கும் புது வீடு, வாகனம், வழிகள் கிடச்சிரும். இடங்கள் தேடி நிற்பீங்க, இடங்கள் உங்களுக்கு அமைஞ்சிரும். அது இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கவங்க வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். விசா சம்மந்தப்பட்டதாக பெரிய பிரச்சனைகள் ஒழிஞ்சு உங்களுக்கு பலன்களை ஏற்பட்டுரும். கல்வித்துறையில் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் கல்வித்துறையில் எதிர்பார்த்த படிப்புகள் அவங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு வழிகள் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். நல்ல செலவுகள், வழிகள், அந்த செலவுகள்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். நல்ல வழியான வழிகள், ஒரு நிம்மதி. அது இல்லாமல் 2ஆம் இடத்துல வந்து கேது போகிறார். கேது ஆன்மீகவாதியாக மாற்றிடும். முழுக்க முழுக்க ஆன்மீகவாதியாக இருந்து செயல்பாடுகள் இருந்து செயல்கள் பண்ணி நல்ல வழிகளை செய்யக்கூடியா இருக்கும். இருந்தாலும் அஷ்டமத்தில் ராகு வரார். அஷ்டம ராகு வந்து செலவுகள் விரயத்தை கொடுக்குறதா இருந்தாலும் குரு லாபாதிபதியில இருந்து அவங்க வழி பண்ணாலும் 12ஆம் இடத்துல விரையாதிபதி போகிறார். ஆனால் மிதுனத்துக்கு 12ஆம் இடத்துலையோ இல்லை கடகத்துக்கு 12ஆம் இடத்துலையோ குரு இருந்தால் ஒரு பெரிய பலன்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பலனை வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்க்காத பணங்கள், எதிர்பார்க்காத வழிகள், அவங்க திட்டம் போட்ட மாதிரி என்ன செயல்கள், எல்லா வழிகளும் அவங்க நடக்கிறதுக்கு வரணும். அது இல்லாமல் திருமண தடைகள் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிடும். விழா காலங்கள், கொண்டாட்டங்கள், வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் கவலை பார்த்தீங்கன்னா ஹெட்டேக் வரும், ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட வரும், இடுப்பு கால் சம்மந்தப்பட்டது வரும். பெற்றோர்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் இவங்க கடகராசியாக இருக்கவங்களோட இது வந்து வெயில் சம்மந்தப்பட்ட இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், ஹெல்த்துகள், காப் சம்மந்தப்பட்டது வந்து குறைஞ்சிரும். 6ஆம் மாதம்தான் யோகமான டைம். ஆனால் இந்த 3 மாதமே நல்லா இருக்கும். இப்போ பிறந்த அந்த 3 மாதமே கொஞ்சம் நல்லா இருக்கும். இவ்வளோ விரயங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தோட போவாங்க. அது இல்லாமல் சிவன் பார்வதி, இந்த சிவன் பார்வதி இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க, அதோட வழி வரும். அம்பாள் வெள்ளிக்கிழமையில போய் அர்ச்சனை பண்ணுறது ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். அதே நேரத்தில் மலை ஏறுறது, அது சில மலை ஏறக்கூடிய கோயில்கள் போயிட்டு வந்தாங்கன்னா திருவண்ணாமலை, அது இல்லாமல் இருக்கக்கூடிய திருப்பதி, அது இல்லாமல் இருக்கக்கூடிய சில சதுரகிரி, அது இல்லாமல் நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு வர்றது நல்லது. அது இல்லாமல் உக்கிர தெய்வங்களில் காலியாக இருக்கக்கூடிய போய் பார்த்தா அமைகள் வந்துடும். அந்த காளிகம்பாள் கோயில், அந்த மாதிரி கோயிலெல்லாம் போயிட்டா அமைப்புகள் நல்லாயிடும், நல்ல வழிகள் அவங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வருஷம் இவங்களுக்கு ஒரு பெரிய அமோகமாக இருக்கக்கூடிய நிலை இருக்குன்றதை சொல்றாங்க.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.